குறைகுடம் கூத்தாடும் நிறைகுடம் தழும்பாது என்பதற்கேற்ப யார் எம்ஜிஆரை தாக்கி எத்தனை தரைக்குறைவாக பேசினாலும் அறிக்கை விட்டாலும் பதிலுக்கு எம்ஜிஆர் பக்கத்திலிருந்து பதிலே வராது. பதிலுக்கு அற்பத்தனமாக திட்டுவதோ அசிங்கமான வார்த்தைகளை பிரயோகித்து திட்டியதோ கிடையாது. இதுவும் எம்ஜிஆருடைய வெற்றிக்கான முக்கிய காரணம். தன்னை தாக்கி தரைக்குறைவாக எழுதியவர் அவர். முன்பு நேராக கிடைத்தால் அந்த நபரை பலர் முன்னிலையில் பதிலுக்கு திட்டியோ தரைக்குறைவான வார்த்தைகளில் பேசி அவமானப்படுத்தப்பட்டார். அந்த நபரை தனியாக மேக்கப் அறைக்கு அழைத்து கொண்டு போய் அவரது போக்கை மாற்றிக்கொள்ளும்படி கண்டித்து புத்திமதி சொல்லி அனுப்புவார். அதுவும் வெளியே தெரியாது. வெளியே வரும்போது அவரது தோளில் கைப்போட்டு சிரித்து பேசியபடியே வந்து வழி அனுப்பி வைப்பார். தான் ஒருவரை கண்டிப்பதையும் மறைமுகமாக செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். பிறர் முன் அந்த எக்ஸ் நபரை மனம் நோக செய்ததில்லை. அதே போன்று தனக்கு முன்பாக துதிப்பாடுவதை விரும்பாத பண்பு எம்ஜிஆரிடம் இருந்தது. சிகரெட் குடிக்கும் அக்கால இளைஞர்களும் எம்ஜிஆர் அவர்களின் பட போஸ்டர்களை கண்டாலே சிகரெட்டை மறைத்துக் கொள்வார்கள். மனித நேயம், கலா ரசனை வாழ்க்கையை ரசித்தல், உலக பார்வை பிறருக்கு உதவுதல், நன்றி மறவாத நல்ல குணம், எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம், பிறரை மன்னித்தல், ஆடம்பரமற்ற எளிய வாழ்க்கை போன்றவற்றிற்கு சொந்தக்காரர் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.